ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற போரதீவுப்பற்று பிரதேச சபையின் கௌரவ தவிசாளர், கௌரவ உபதவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் மலர்ந்திருக்கின்ற இந்த புதிய வருடம் சாந்தியும் சமாதானத்தையும் முன்னேற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு எமது நிகழ்ச்சி நிரலின் அடுத்த நிகழ்வாக எமது நாட்டுக்காக உயிர்களை அர்ப்பணித்த வீரர்களை நினைவு கூறும் 2 நிமிட மௌன அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அரசு சேவை உறுதியுரை சத்திய பிரமாணம் செய்த நிகழ்வு இந்த 2026ஆம் ஆண்டு நாம் செய்ய போகின்ற கடமைகளை எந்த வகையில் அர்ப்பணிப்புடன் செய்வது என்பது சம்பந்தமான இந்த உறுதியுரை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாநில அமைச்சினால் நமக்கு வழங்கப்பட்டுள்ளது.
இந்த உறுதியுரையை கௌரவ தவிசாளரின் அனுமதியுடன் நான் வாசிக்கின்றேன். நான் ஒவ்வொரு வசனமும் வாசித்தவுடன் உங்களுக்கு தெரிந்திருக்கும். வலது கரங்களை நீட்டி மற்றவர்கள் அதை சொல்ல வேண்டும். தயவு செய்து அனைவரும் வலது கரங்களை. 2026ஆம் ஆண்டின் கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாளாகிய இன்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு முழு நாட்டு மக்களினதும் அபிலாசைகளை முன்னணியாக கொண்ட இலக்குகளை நனவாக்கும் சுபிட்சமிகு புத்தாண்டின் தொடக்கத்தினை இவ்வாறு தடம் பதிக்கின்றது. இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் புத்தாண்டில் ஒரே கொடியின் கீழ் நிழல் பெறும் ஒரே நாடாகவும் ஒரே தேசமாகவும் கம்பீரமாக எழுந்து நிற்பதற்கும் குறிக்கோளினால் ஈர்க்கப்பட்ட மக்களின் அபிமானத்தை எடுத்துரைக்கவும் மற்றும் அவ்வாறே வளமான நாடு அழகான வாழ்க்கையூடாக சவால்களின் முன்னிலையில் தயங்க மாட்டோம் என்னும் தொனிப்பொருளின் சாரத்தை அதனூடாக எடுத்துக்காட்டவும் வழிகாட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட அரச நிர்வாகம் ஒன்றின் பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான் பொதுமக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறும் அரச ஊழியர் ஒருவர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை நடைமுறைப்படுத்தும் போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமை பொறுப்பினை வினைத்திறனுடனும் பயனுறுதியுடனும் செயலூக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் பொதுமக்களுக்கு சார்பாகவும் முழு நிறைவாக நிறைவேற்றுவதாக உறுதிமொழிகின்றேன். சத்திய பிரமாணம் செய்கின்றேன். நன்றி.
உபதவிசாளர், செயலாளர் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள், உத்தியோகஸ்தர் அனைவருக்கும் காலை வணக்கம். முதலிலே அனைவருக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். மலர்ந்திருக்கின்ற புது வருடமானது அனைவருக்கும் சுபீட்சமானதும் ஒளியூட்டுவதாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றிலிருந்து எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய வழமையான மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய அனைத்து சேவைகளையும் வினைத்திறனுடனும் நேர்த்தியுடனும் இன்றிலிருந்து நாம் கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு ஏதாவது இன்னல்கள் துயர்கள் வந்தால் என்னிடம் தெரிவிக்கலாம். அந்த வகையிலே நான் கூடுதலாக உரையாற்ற விரும்பவில்லை. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி அனைவரும் எமது கடமைகளை இன்றிலிருந்து ஒழுங்கான முறையிலே நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
போரதீவுப்பற்று பிரதேச சபையின் கௌரவ உப தவிசாளர் அவர்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அந்த வகையிலே இன்று இனிய ஒரு நாளாக எமது கௌரவ தவிசாளர் மற்றும் செயலாளர், கௌரவ உறுப்பினர்கள், உத்தியோகஸ்தர் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே நாங்கள் இந்த பணியானது இனி வருகின்ற புது வருடத்துக்கு பின்பு ஒற்றுமையாகவும் எமது பணிகளை சீராகவும் எடுத்து செய்ய வேண்டும் என்று எமது உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் அனைவரும் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
புதுவருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் எல்லோரும் மக்களுக்காக கடமையாற்ற வந்திருக்கின்ற அடிப்படையில் பிறந்திருக்கின்ற புது வருடத்தில் எம்முடைய மக்களுடைய தேவைகளை சேவைகளை அறிந்து நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் செய்யப்பட வேண்டும், செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு முறை எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.